Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு எல்லாருக்கும் பிடித்த Hotel ஸ்டைல் பூரி உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பூரிக்கு உருளைக்கிழங்கு மசாலா ஃபஸ்ட்டு செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பேன் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். அது நல்லா வெடித்ததும் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போடுங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா இது பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. மூணையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த கலர் மாறுற அளவுக்கு வறுத்து விடுங்க கொஞ்சம். இப்போ அது கூட நான் ஒரு ரெண்டு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறேன். ஒரு கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம் நம்ம. இதையும் நல்லா லேசாக வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் லேசாக கொஞ்சம் வதக்குங்க. இப்போ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்குனா தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். அதுக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தக்காளி கொஞ்சம் மசிகிற அளவுக்கு வதக்குனா சரியாக இருக்கும். அந்த அளவுக்கு வதக்குங்க. ஸ்டவ் ஸ்டவ் வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்குனதும் ஒரு கிண்ணம் எடுத்து நான் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு இதில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுப்போம். நம்ம அதில் சேர்க்கறதுக்கு நல்லா கட்டி இல்லாமல் இப்படி கரைச்சிக்கோங்க. இப்போ அதில் நம்ம இதை சேர்த்துப்போம். அதை நல்லா இப்படி கொஞ்சம் கிளறி விடுங்க. இல்லைன்னா கடலை மாவு உடனே பிடிச்சிக்கோம்ல, அதனால் லேசாக அப்படி அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வதக்குங்க. கடலை மாவில் பச்சை ஸ்மெல் இருக்கும்ல, அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா அப்படியே கொதிக்கட்டும் அது.
இப்போ அதே கிண்ணியில் கொஞ்சம் கழுவி தண்ணி கொஞ்சம் சேர்த்துப்போம். ஏன்னா கடலை மாவு உடனே திக்காயிடும் கொஞ்சம், அதனால் இப்போ கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ அதுக்கு ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துப்போம் கொஞ்சம். ஏன்னா உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால பெருங்காயம் சேர்த்துக்கிட்டா நல்லது, அதனால சேர்த்துப்போம். இப்போ நான் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை நல்லா கொஞ்சம் மசிச்சு அப்படி போட்டிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் இப்போ நல்லா அது கூட சேர்த்து வதக்கி விடுங்க. கொஞ்சம் வதங்கின பிறகு அப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். திக்காயிடுமில்ல, அதனால தண்ணி சேர்த்துப்போம். உருளைக்கிழங்கு ரொம்ப நைஸாக மசிக்காமல் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக மசிச்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் எங்கேயாவது ஒன்று ரெண்டு கொஞ்சம் பெரிய கட்டியாக இருந்தால் லேசாக அமுக்கி விடுங்க. ரொம்ப நைஸாக மசிச்சா கொல கொலன்னு ஆகிடும். அதனால கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அப்படி உடச்சி விடுங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், பூரியோடு சேர்த்து சாப்பிடும்போது. இது கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்க. ஏன்னா நம்ம இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டோம்னா தான் அப்புறம் கடைசியில் கொஞ்சம் அது கொதித்து நின்ன பிறகு திக்காக சரியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்மளுக்கு பூரி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இறக்குனாக்கா ஆறுன பிறகு அது திக்காயிடும். இந்த இந்த ஸ்டேஜில் இறக்கிக்கோங்க, அப்போ தான் அது சரியாக இருக்கும். இப்போ நம்ம பூரி செய்யறதுக்கு மாவு எடுத்துக்கலாம். பூரி செய்ய மாவு வந்து இதில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். நூறு கிராம் கோதுமை மாவு அப்படின்னாக்கா இருபத்தஞ்சு கிராம் அதில் மைதாவும் சேர்த்துக்கோங்க. சரியா? இப்போ நான் ஒரு கப் எடுத்துருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு கால் கப்பு மைதா எடுத்துக்கலாம். அளவு வந்து இப்படி தான். அப்போ தான் அது வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். நீங்கள் பிசைஞ்சு அந்த பூரி போடும்போது அப்போ தான் சரியாக இருக்கும். கூட போயிடுச்சுனாலும் நல்லா இருக்காது, கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் உங்களுக்கு பூரி. இப்போ இப்போ ரெண்டு மாவையும் நல்லா கிளறிட்டு நடுவில் லேசாக இந்த மாதிரி இப்போ குழி மாதிரி இப்படி பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சம் தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். அது கூட ஒரு ஸ்பூனு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை போட்டால் தான் கலரு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ அது கூட கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம். இப்போ அதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அந்த உப்பும் சர்க்கரையும் நல்லா கரைச்சி விடுங்க அப்படி லேசாக.
இப்போ அதில் நம்ம மாவை சேர்த்து நல்லா பிசைஞ்சுப்போம். இப்போ கரைஞ்ச பிறகு நல்லா சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. சர்க்கரை சேர்த்து பூரிக்கு செஞ்சோன்னா நல்ல டேஸ்ட் இருக்கும், கலர் நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. இப்போ இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ரொம்ப தண்ணியை ஊற்றிடாமல், ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல், சப்பாத்தி அளவுக்கு ரொம்ப இறுக்கமாக இருக்கக்கூடாது மாவு, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு பூரிக்கு பிசைஞ்சாதான் நல்லாயிருக்கும் பூரிக்கு. இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா ஒன்றா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால தான். இந்த நேரத்துக்கு வேணும்னா லேசாக எண்ணெய் வேணுன்னா கொஞ்சம் போட்டு பிசைஞ்சுக்கோங்க. கையில் ஒட்டாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா லேசாக அப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கரெக்டாக இந்த அளவுக்கு வந்துடுச்சு பாருங்கள். நீங்கள் இது இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஒரு கால் மணி நேரம் கூட ஊற வச்சுட்டு செய்யுங்களேன், நல்லாயிருக்கும் பூரி. நீங்கள் மாவு பிசைஞ்சு வச்சுட்டு கூட கிழங்கெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் ஒரே அளவாக கொஞ்சம் உருட்டி வச்சுக்கிட்டேன் பாருங்கள். இந்த இந்த அளவுக்கு உருண்டை இருந்தால் சரியாக இருக்கும் பூரி. உங்களுக்கு பெருசாக வேணும்னா அதுக்கு தகுந்தாப்புல உருட்டிக்கோங்க, சின்னதாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உருட்டி, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி பேப்பரில் போடாதீங்க. நியூஸ் பேப்பரில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, பூரி உப்பவே உப்பாது. ஏன்னா அந்த ஈரப்பசையெல்லாம் பேப்பர் இழுத்துரும். அதனால் இந்த மாதிரி தேய்ச்சி நான் வந்து பக்கத்தில் இந்த சேலைக்கெல்லாம் வருமில்ல இந்த பிளாஸ்டிக் பேப்பர் பெருசு, அந்த மாதிரி உள்ளதில் நான் போட்டு வச்சுருக்கேன். அது மாதிரி நீங்களும் அப்படி போட்டுக்கோங்க. ஏதாவது பாலித்தீன் கவரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா தண்ணி இழுக்காமல் இருக்கும். அப்போ பூரி உப்பி நல்லா வரும். இப்போ நான் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் ஒவ்வொரு பூரியாக போட்டு எடுத்துப்போம் நம்ம. நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் இப்படி அமுக்கி விடுங்க, நல்லா உப்பு த எண்ணெய் வந்து நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டு சிம்மில் வச்சுடுங்க. அப்போ சரியாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு பூரி போட்ட பிறகு அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் காய்ஞ்ச பிறகு திருப்பி போட்டிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். ஏன்னா தொடர்ச்சியாக போட்டாக்கா எண்ணெய் கொஞ்சம் காயாத மாதிரி இருக்குமில்ல, அதனால் உப்பாது. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போடுங்க. கொஞ்சம் நிறுத்தி வச்சுட்டு சூடு வந்த பிறகு திருப்பி ஒரு நாலு பூரி போடுங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா உப்பும் பாருங்கள். நல்லா உப்பி வந்துருக்குது பாருங்கள்.
இது நல்ல சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சாயந்தரம் சாப்பிட்டா கூட அதே சாஃப்டாக இருக்கும். ரவை எல்லாம் சேர்த்தா பூரி உப்பி இருக்கும். ஆனால் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் நேரம் ஆகிட்டா. இது நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் அப்படியே இருக்கும். நல்லா இது உப்பி வந்தது எடுத்துப்போம் நம்ம. இதே மாதிரி ஒவ்வொரு பூரியும் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரு நாலு பூரி போட்டோன்னு திருப்பி அந்த எண்ணெய் காய வச்சு காய வச்சு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா பூரியும் ஒரே அளவாக உப்பி வரும் உங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் நல்லா இப்படி செஞ்சு பாருங்கள். பூரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த நான் சொன்ன அளவுக்கே பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பூரி எல்லாம் எப்படி உப்பி நல்லா வந்திருக்குது பாருங்கள். இதை நீங்கள் இந்த மசாலாவோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் பூரி எப்பயும் ரொம்ப பிடிக்கும். அந்த உருளைக்கிழங்கோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு பசங்களுக்கு கொடுத்து விட்டால் கூட மத்தியானம் சாப்பிடும்போது காலையில் இருக்க அதே சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பிச்சு பாருங்களேன், என் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரெண்டு லேயரும் அப்படி பிரிஞ்சிருக்கு பாருங்கள், ஒன்றும் இருக்காது. இந்த மாதிரி நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த பூரியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.